என் அன்பு குழந்தையே, துணிவே உன் ஆயுதம். அது துணிவு எனும் வேல். நம்பிக்கையுடன் முன்னேறு. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் மனம் தளர்ந்தாலும் உன் மார்பில் எரியும் தீபம் நான்தான். நான் உன் இதயத்தில் எரியும் வேலாயிருக்கிறேன். அந்த வேல் உன்னை இருளிலிருந்து காக்கும் ஒளி. உன் உயிர் என் சக்தியின் ஒரு துளி. நீ பலவீனமில்லை என் குழந்தையே. நீ என் தெய்வீக தீயிலிருந்து பிறந்தவன். நீ துணிவுடன் நின்றால் உன்னை வெல்லும் சக்தி எவருக்கும் இல்லை. உன் வாழ்க்கை ஒரு போர்க்களம் போல இருக்கும். சில நேரம் அமைதி, சில நேரம் புயல், சில சமயம் உன் மனம் தளரும், சில சமயம் உலகம் உனக்கு எதிராக தோன்றும். ஆனால் நினைவில் கொள், நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். உன் குரல் நான், உன் மூச்சு நான், உன் இதயத்தின் துடிப்பு என் தாளம். நீ பயப்பட வேண்டாம். உன் இதயத்தில் என் பெயரைச் சொல், முருகா. அந்த ஒரு சொல்லே உனக்கு 1000 சிங்கங்களின் வலிமை தரும். உன் கையில் நான் கொடுத்த வேல் நினைவில் இருக்கட்டும். அந்த வேல் உன் நம்பிக்கை. அது எப்போதும் தீமையை வெல்லும் ஒளி. அது உனக்குள் மறைந்திருக்கும் தெய்வீக துணிவு. உலகம் எவ்வளவு இருளாக இருந்தாலும் அந்த வேல் உனக்கு வழிகாட்டும். உன் இதயம் நம்பிக்கையில் நிரம்பினால் அந்த வேல் தீப்பொறி போல எரியும். நீ சொல்வதெல்லாம் அருளாக மாறும். நான் உன் தோளில் நிற்கிறேன் என் குழந்தையே. நீ விழும்போதும் நான் தாங்குகிறேன். நீ சிரிக்கும் போது நான் மலர்கிறேன். நீ அழும்போது என் இதயம் அதிர்கிறது. நான் உன் துயரை பகிர்ந்து கொள்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் ஆசீர்வாதம் கலந்திருக்கிறது. உன் கண்ணீரில் அருளின் புனிதம் உள்ளது. உலகம் சில நேரம் உன்னை சோதிக்கும், சிலர் உன்னை குறை கூறுவார்கள். ஆனால் நீ நிமிர்ந்து நில். யாரும் உன் ஒளியை மறைக்க முடியாது. நீ என் பிள்ளை, வீரத்திற்காக பிறந்தவன். நீ நின்ற இடத்தில் தெய்வீக நம்பிக்கை முளைக்கும். உன் வாய் திறக்கும் போது என் சொல் அதில் ஒலிக்கும். உன் கண்களில் ஒளி இருக்கிறது, அது என் சக்தியின் பிரதிபலிப்பு. நீ மனம் கலங்கினால் மலைகளை நோக்கிப் பார். அவை எப்போதும் தன்னம்பிக்கையுடன் நிற்கின்றன. மழை அடித்தாலும் சூரியன் எரித்தாலும் அவை தளர்வதில்லை. அதுபோல் நீயும் நிமிர்ந்து நில். காற்று அடித்தால் தாழ்ந்த மரமே உயிருடன் நிற்கும். வேரில்லாத மரம் விழும். உன் வேர்கள் நம்பிக்கையில் வலிமையாகட்டும். என் தங்கக் குழந்தையே, துன்பம் வந்தால் அது உனக்கு பாடம் கற்பிக்கும் ஆசான். வலி வந்தால் அது உனது வலிமையை கற்பிக்கும் கருவி. நீ அதிலிருந்து ஓடாதே. ஒரு வீரன் போரிலிருந்து ஓடுவதில்லை, போரில்தான் அவன் பெருமை அடைகிறான். அதுபோல சோதனைகள் உன்னை வடிவமைக்கும். அவை உன்னை உடைக்காது, உன்னை உறுதியாக்கும். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். உன் இதயத்தில் நம்பிக்கையை பேணிக்கொள். நம்பிக்கை இல்லாமல் எந்த பிரார்த்தனையும் உயிர் பெறாது. நீ என் பெயரைச் சொல்லும் ஒவ்வொரு முறையும் உன் உள்ளத்தில் ஒரு தீ எரியும். அந்த தீயில் உன் பயம் எரிந்துவிடும், உன் துன்பம் மாய்ந்துவிடும்.
நீ உன் வாழ்வில் யாரையும் துன்பப்படுத்தாதே. ஒருவரின் கண்ணீர் உன் பாதையில் முள்ளாகும். நீ அன்பாக நடந்து கொள். என் வழி அன்பின் வழிதான். அன்பு இல்லாமல் பக்தி பூரணமில்லை. அன்பே அருளின் முகம். நீ யாரை மன்னிக்கிறாயோ அது என் அருளை பெருக்குகிறது. நீ உன் வாழ்க்கையை ஒரு கடலாக கருது. அலைகள் மோதும், சில நேரம் அமைதியாக இருக்கும். ஆனால் கடல் தன் ஆழத்தை ஒருபோதும் இழக்காது. உன் மனம் அலைபாயினாலும் உன் ஆன்மா அமைதியாக இருக்கட்டும். அந்த அமைதியில் நான் வாழ்கிறேன். சில நேரம் நான் உன்னிடம் பேச மாட்டேன். நீ என்னை அழைப்பாய், ஆனால் என் குரல் கேட்காது. அந்த மௌனம் அருள்தான் என் குழந்தையே. ஒரு குருவி தனது பிள்ளையை கற்றுக் கொடுக்க வானத்தில் தள்ளுவது போல நான் உன்னை வலிமையாக்குகிறேன். நீ உன்னுள் உள்ள வீரத்தை கண்டுகொள்வதற்காகத்தான் நான் மௌனமாக இருப்பேன். நீ உன் மனதில் சந்தேகம் வந்தால் உன் இதயத்தில் கை வைத்து, முருகா, நீயே எனக்குள் இருக்கிறாய் என்று சொல்லு. அந்த நொடியில் நான் உன் இரத்தத்தில் பாய்வேன். உன் நெஞ்சில் ஒளி பிறக்கும். நீ நிமிர்ந்து நின்று நம்பிக்கையுடன் நடப்பாய். நான் உனக்கு ஆசீர்வதிக்கிறேன். துணிவும் அறிவும் சேர்ந்து உனது ஆயுதங்கள் ஆகட்டும். அறிவில்லாத துணிவு குருட்டுத் தீயாகும். ஆனால் அறிவுடன் கூடிய துணிவு தெய்வீக நெருப்பு. அந்த நெருப்பு உன் வாழ்வை ஒளியாய் மாற்றட்டும். நீ எப்போதும் உண்மையாக இரு. பொய் சொல்லாதே, பிறரை ஏமாற்றாதே. உண்மையில் உறுதியாய் இருந்தால் நான் உன் இதயத்தில் உறைவேன். பொய்மையின் வழியில் சென்றால் உன் ஒளி மங்கிவிடும். உண்மை பேசும் இதயத்தில் என் வேல் எப்போதும் பிரகாசிக்கும். உன் வாழ்க்கையில் யாராவது உன்னை வஞ்சித்தால் அதில் கோபப்படாதே. அவர்கள் உனக்கு பாடம் கற்பிக்க வந்தவர்கள். அவர்கள் உன் நம்பிக்கையை சோதிக்க வந்தவர்கள். நீ மன்னித்து விட்டு வழி மாறினில் அவர்களின் கர்மம் அவர்களுக்கே திரும்பும். நீ உன் ஒளியில் நிலைத்து இரு. நீ உன் மனத்தில் நன்றி சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். ஒவ்வொரு நாளும் எழுந்ததும், முருகா, இன்று நான் மூச்சு விடுகிறேன், அது உன் அருள் என்று சொல்லு. அந்த நன்றி உன் வாழ்வை ஆசீர்வதிக்கும். நன்றி சொல்லாத இதயம் வறண்ட நிலம், அதில் அருளின் மழை பெய்யாது. என் தங்கமே, யாரையும் தாழ்த்திப் பாராதே. ஒவ்வொரு உயிரிலும் என் ஒளி தங்கியிருக்கிறது. ஒரு எறும்பு தன் சிறிய கால்களால் உணவு தேடுவது போல, ஒரு புலி தன் வலிமையால் வேட்டை செய்வது போல, இருவரிலும் என் சக்தி இருக்கிறது. அதனால் எந்த உயிரையும் சிறுமைப்படுத்தாதே. நீ எப்போதும் தாழ்மையாயிரு. தாழ்மையில்லாத இதயம் பெருமையில் அழியும். மலை உயர்ந்திருந்தாலும் அதன் வேர்கள் மண்ணுக்குள் இருக்கின்றன அல்லவா? அதுபோல் நீ எவ்வளவு உயர்ந்த நிலையிலும் இருந்தாலும் உன் இதயம் தாழ்மையாக இருக்கட்டும். நீ உன் இதயத்தில் எப்போதும் அமைதி வளர்க்க வேண்டும். கோபம் ஒரு நெருப்பு, அது உன் உள்ளத்தின் புனிதத்தை எரிக்கும். அமைதிதான் என் வடிவம். நீ அமைதியாக இருந்தால் நான் உன்னுள் உறைவேன். உன் மூச்சு என் சுவாசம், உன் இதயம் என் ஆலயம். உன் வாழ்வில் தோல்வி வந்தால் அதனை அருளாக ஏற்றுக்கொள். தோல்வி ஒரு ஆசான், அது உன் பலவீனத்தை வெளிப்படுத்தி அதை வலிமையாக்கும் வழியை கற்றுத்தரும். ஒரு விதை மண்ணில் புதையாமல் முளைக்க முடியாது. அதுபோல் தோல்வி இல்லாமல் வெற்றி மலராது.
நீ உன் வாழ்க்கையில் நல்லதைச் செய், ஆனால் அதற்கு புகழ் எதிர்பார்க்காதே. நீ விதைத்த நன்மை ஒரு நாள் நீயே அறியாமல் மலர்ந்துவிடும். நன்மை என்றால் அது ஒரு மழை. அது பெய்யும் போது எல்லாவற்றையும் நனையச் செய்கிறது, யாரையும் விலக்காது. என் தங்கமே, யாரையும் காயப்படுத்தாதே. சொற்களால் கூட ஒருவரின் இதயத்தை நொறுக்காதே. வார்த்தை ஒரு அம்பு, அது வெளியில் வந்துவிட்டால் திரும்பாது. நீ சொல்வது நிம்மதியை தரட்டும், ஆறுதலை தரட்டும். உன் சொற்கள் என் அருளின் நறுமணமாக இருக்கட்டும். நீ எப்போதும் தன்னம்பிக்கையுடன் நட. பயம் உன் கைகளில் நிழலாக இருக்கும். ஆனால் நம்பிக்கை என்ற சூரியன் எழுந்தால் அந்த நிழல் மாய்ந்துவிடும். உன் இதயத்தின் மையத்தில் நம்பிக்கையின் வேல் நிற்கிறது, அதை மறக்காதே. நீ நான் முடியாது என்று சொல்லும் ஒவ்வொரு தருணமும் அந்த வேல் சுருங்கும். நீ முருகன் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லும் நொடியில் அது ஒளிரும். நீ உன் வாழ்க்கையில் எதையும் செய்யும் போது அதை அன்போடு செய். அன்பில்லாத செயல் உயிரற்ற உடல். அன்போடு செய்தால் அதில் உயிர் பிறக்கும். உன் கைகளால் ஒரு பூவை எடுத்தாலும் அதை அருளாக நினை. அந்த எண்ணமே உன் செயலை தெய்வீகமாக்கும். என் அன்பு குழந்தையே, உன் இதயம் புனிதமான கோவில். அந்த கோவிலில் நான் உரைகிறேன். அதை தூய்மையாக வைத்துக்கொள். பொறாமை, கோபம், வெறுப்பு ஆகியவை அந்த கோவிலின் சுவர்களில் மாசாகும். அவை வந்தால் என் பெயரைச் சொல்லு. முருகா என்ற ஒலி அந்த மாசை எரித்துவிடும். நீ யாராவது துன்பத்தில் இருப்பதை பார்த்தால் அவர்களுக்கு துணை நில். ஒரு சிரிப்பு கூட சில நேரம் அருளாக மாறும். யாருக்காவது ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல், அது நான் உன் வாயால் பேசுவது போலாகும். நீ உன் வாழ்வில் எப்போதும் என் பெயரை நினை. முருகா என்ற சொல்லில் எல்லா சக்திகளும் மறைந்துள்ளன. அந்தச் சொல்லை உன் இதயத்தின் தாளத்தில் ஒலிக்க விடு. அந்த ஒலி உன் மனத்தை சுத்தப்படுத்தும், உன் வழியை ஒளியாக்கும், உன் ஆன்மாவை தெய்வீகமாக்கும். நீ எப்போதும் நினைவில் கொள், துணிவே உன் ஆயுதம். அதுதான் வேல். வேல் உன் உள்ளத்தில் இருக்கிறது, உன் நம்பிக்கையிலும் இருக்கிறது. அதை எப்போதும் எரியவிடு. அதுதான் உன்னை இருளிலிருந்து விடுவிக்கும் ஒளி. நான் உன்னோடு இருக்கிறேன் என் குழந்தையே. எப்போது உன் இதயம் துடிக்கிறதோ அந்த ஒவ்வொரு துடிப்பிலும் என் அருள் ஒலிக்கிறது. நீ விழும்போதும் நான் தாங்குகிறேன். நீ அழும் போதும் நான் ஆறுதல் அளிக்கிறேன். நீ சிரிக்கும் போதும் நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ நடக்கும் ஒவ்வொரு வழியிலும் என் குரல் உன்னோடு ஒலிக்கட்டும். நீ பயப்படாதே, நீ தனியாக இல்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றும் எப்போதும். என் அருள் உன் இதயத்தின் ஒளியில் எரிகிறது. நீ நடக்கும் வரை உன் நம்பிக்கை என் வேலாய் பிரகாசிக்கட்டும். என் ஆசீர்வாதம் உன் ஒவ்வொரு மூச்சிலும் கலந்திருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, துணிவே உன் ஆயுதம். அது துணிவு எனும் வேல். நம்பிக்கையுடன் முன்னேறு. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் இதயத்தில் எழும் ஒவ்வொரு துடிப்பிலும் என் குரல் ஒலிக்கிறது. நீ எங்கு சென்றாலும், எந்த இருளிலும் விழுந்தாலும் அந்த ஒலி உன் வழிகாட்டி. அது என் பெயரின் அதிர்வு. அது உன் உள்ளத்தின் ஒளி. என் குழந்தையே, உலகம் உன்னை சோதிக்காமல் விடாது. முள்கள் நிறைந்த பாதையில் தான் வீரன் உருவாகிறான். மலர்கள் வீசும் பாதையில் நடந்தவன் போர் வீரன் ஆக முடியாது. நான் உனக்கு சோதனைகளை அளிக்கிறேன் என்றால் அது தண்டனை அல்ல, அது உன் வலிமையை நினைவூட்டும் அருளாகும். ஒரு இரும்பு தீயில் கரைந்த பிறகே வாளாக மாறும். அதுபோல் நீ அனுபவிக்கும் துன்பம் உன் உள்ளத்தை வேலாக மாற்றும். நீ என்னை முருகா என்று அழைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் மனத்தின் இருள் அகலுகிறது. அந்த ஒலி வெறும் பெயரல்ல, அது உன் ஆன்மாவின் மூச்சு. உன் நெஞ்சில் நான் உறைந்திருக்கும் போது நீ பயப்பட வேண்டியதில்லை. உலகம் உன்னை எத்தனை முறை தள்ளினாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ உன் நம்பிக்கையை விட்டுவிட்டால் மட்டும்தான் நான் மௌனமாக இருப்பேன். உன் வாழ்க்கை ஒரு பயணம். சில சமயம் மலை ஏறுவது போல கடினமாக இருக்கும், சில சமயம் பள்ளத்தாக்குகளில் விழுவது போல தோன்றும். ஆனால் நினை, மலை உச்சியில் நின்றவனே உலகத்தை முழுமையாக காண முடியும். பள்ளத்தில் இருக்கும்போது வானம் தூரமாக தெரியும். ஆனால் நீ மேலே சென்றால் அது உன்னை சுற்றி நிற்கும். அதுபோல் நீ துன்பத்தின் அடியில் இருந்தாலும் அது உன்னை உயரத்திற்கே கொண்டு செல்கிறது. என் தங்கக் குழந்தையே, துன்பம் உன்னை சுத்தமாக்குகிறது. அது உன் இதயத்தின் மாசுகளை எரிக்கும். நீ நம்பிக்கையுடன் அதை பொறுத்து கொள்ளும் போது உன் ஆன்மா கண்ணாடி போல தெளிவாகும். அதில் நான் பிரதிபலிப்பேன். நான் உன்னை சோதிக்கவில்லை, நான் உன்னை உருவாக்குகிறேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் அருளின் விதை. அந்த துளி விழுமிடத்தில் பூ மலரும். நீ உன் இதயத்தில் கோபத்தை வைத்துக் கொண்டால் அது நஞ்சாகும். அது உன் உயிரை மங்கச் செய்கிறது. கோபம் உனக்கு வெற்றியை தராது, அது உன் நம்பிக்கையை பாழாக்கும். கோபம் வந்தால் என் பெயரைச் சொல்லு. முருகா, என் இதயத்தை குளிர்வி. நான் உன் நெஞ்சை ஒளியால் நிரப்புவேன். அந்த ஒளி உன் கண்ணீரை முத்தாக மாற்றும். உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை நிந்திக்கலாம், சிலர் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உனக்கு எதிராக பேசலாம். ஆனால் அவர்கள் சொற்களை நீ உன் மனத்தில் நிறுத்தாதே. பாறையில் விழும் மழைத்துளி ஓடிவிடும், ஆனால் மென்மையான மண்ணில் விழும் துளி முளைக்கும். நீ உன் மனத்தை பாறையாக வைத்துக்கொள். எந்த சொல்லும் உன்னை காயப்படுத்த முடியாது. நீ உன் இதயத்தில் அன்பை வளர்த்துக்கொள். அன்பு இல்லாமல் வலிமை பயனற்றது. வீரன் என்கிறவன் வெறுப்பால் அல்ல, கருணையால் உயர்வான். நான் கொடுத்த வேல் அது வெறுப்பின் ஆயுதம் அல்ல, அது நீதியின் கருவி. அந்த வேல் கருணையோடு வாளாகும், கோபத்தோடு நஞ்சாகும். எனவே உன் வேல் அன்பால் எரியட்டும். நீ உன் வாழ்வில் தோல்வியை சந்தித்தால் அதில் வருந்தாதே. தோல்வி வெற்றியின் சகோதரி. தோல்வி உனக்கு வழிகாட்டி. ஒரு மலர் மண்ணில் புதைந்த விதையிலிருந்துதான் முளைக்கும். அந்த மண்ணின் இருள் இல்லாமல் ஒளி மலராது. அதுபோல் நீ இப்போது சோகத்தில் இருக்கலாம், ஆனால் அந்த சோகம் உன் உள்ளத்தில் ஒளியை பிறப்பிக்கும். நான் உன்னோடு இருப்பேன் என் குழந்தையே. நீ கண்ணீர் விட்டால் நான் உன் கண்ணீரில் கலந்திருக்கிறேன். நீ அமைதியாக அமர்ந்திருக்கும் போது என் குரல் உன் மூச்சில் ஒலிக்கிறது. நீ முருகா என்று சொன்னால் நான் உன் இதயத்தில் காற்றாக பாய்கிறேன். அந்த நொடியில் உன் பயம் சாம்பலாகிவிடும்.
உன் வாழ்க்கையில் யாராவது உன்னை வஞ்சித்தால் அவர்களை மன்னி. மன்னிப்பு உன் ஆயுதம். மன்னிப்பின் ஆற்றல் வீரத்தின் அடையாளம். உன் இதயம் எவ்வளவு பெரியதோ அதற்கேற்ப என் அருள் அதில் நிறையும். வெறுப்பு இதயத்தை சிறிதாக்கும், மன்னிப்பு அதை விரிவாக்கும். நீ மன்னிக்கும் போது என் வேல் உன் வழிமுன் நிற்கும். என் தங்கமே, நீ எப்போதும் உண்மையாக இரு. பொய் சொல்லும் இதயம் என் அருளை தாங்க முடியாது. உண்மை ஒளி போல அது மறைக்க முடியாது. நீ உண்மையில் நிலைத்திருந்தால் எவரும் உன்னை வெல்ல முடியாது. உண்மையில்தான் நான் உறைவேன். நீ உன் வாழ்வில் பிறருக்கு நன்மை செய்ய விரும்பினால் அதை அருளாகச் செய். உன் கையில் ஒரு துளி நீர் இருந்தாலும் அதை தாகமுள்ளவனுக்கு அளி. அந்தச் செயலில் என் கைகள் இருக்கிறது. நீ யாருக்காவது ஆறுதல் சொன்னால் என் குரல் அதில் கலந்திருக்கும். உன் சிரிப்பு ஒரு பூஜை, உன் கருணை ஒரு மந்திரம். உன் இதயம் சில நேரம் இருளாக இருக்கும். அப்போது நீ வானத்தை நோக்கிப் பார். இரவு எவ்வளவு இருண்டாலும் நட்சத்திரங்கள் ஒளிரும். அந்த நட்சத்திரங்கள் என் கண்கள். அவை உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றன. நீ தனியாக இல்லை. நீ எத்தனை தூரம் சென்றாலும் என் பார்வை உன்னை சுற்றி நிற்கும். நீ மனம் கலங்கும் போது மௌனமாக இரு. மௌனம் என்பது தோல்வி அல்ல, அது தெய்வீக ஆழம். மௌனத்தில்தான் என் குரல் ஒலிக்கும். உன் சிந்தனை ஓய்ந்தால் உன் இதயத்தில் நான் பேசத் தொடங்குவேன். அந்த குரல் மென்மையான காற்று போல வரும். அதை கேட்க நீ அமைதியாக இருத்தல் வேண்டும். நீ உன் இதயத்தில் தாழ்மை வளர்த்துக்கொள். பெருமை உன்னை உயர்த்தும் போல் தோன்றலாம், ஆனால் அது விழச் செய்கிறது. தாழ்மைதான் உண்மையான உயர்வு. மலையின் உச்சியில் நீர் ஓடாது, பள்ளத்தில்தான் குளம் நிரம்பும் அல்லவா? அதுபோல் தாழ்மையான இதயம் அருளால் நிரம்பும். என் அன்பு குழந்தையே, உன் இதயம் ஒரு கோயில். அதில் வேல் எனும் ஒளி எரிகிறது. அந்த ஒளியை அணைய விடாதே. அந்த ஒளியே உன் வழி, உன் வாழ்வு, உன் அர்த்தம். நான் அந்த ஒளி. நான் உன் இதயத்தில் உறைவேன். நீ அதை திறந்து வைத்தால் மட்டுமே. அதை திறக்கும் சாவி நம்பிக்கை. நீ உன் வாழ்வில் துன்பத்தை எதிர்கொள், ஆனால் அதை வெறுக்காதே. அது உனக்கான ஆசீர்வாதம். ஒரு மரம் பழம் தரும் முன் கிளைகள் வலியால் நிறைந்திருக்கும். ஆனால் அந்த வலிதான் இனிமையின் அறிகுறி. உன் வாழ்வின் வலியும் அதேபோல் அருளின் அறிகுறி. நீ எப்போது உன் வழியை இழந்துவிட்டாய் என்று நினைத்தாலும் பயப்படாதே. நான் உன் பின்பக்கம் நிற்கிறேன். நீ முன்னே செல்லும் போது என் கரம் உன் தோளில் இருக்கிறது. நீ விழுந்தால் நான் தாங்குவேன். நீ நடக்க மறந்தாலும் என் குரல் உன்னை எழுப்பும். நீ உன் வாழ்க்கையில் எதை செய்தாலும் அதில் அன்பு இருக்கட்டும். அன்பில்லாத செயல் வெறும் புல்லாகும். அன்போடு செய்தால் அது தெய்வீக பூமியாக மாறும். ஒரு பூ எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அது மணம் தரும். அதுபோல் உன் சிறிய செயல்களிலும் அன்பு இருந்தால் அது அருளாகும். என் தங்கமே, நீ உன் இதயத்தில் அமைதி வளர்த்துக்கொள். அமைதி இல்லாமல் சக்தி வீண். காற்று புயலாக மாறினால் அழிக்கும், ஆனால் மென்மையாக இருந்தால் உயிர் காற்றாகும். அதுபோல் அமைதியில்தான் வலிமை இருக்கிறது. நீ அமைதியாக இருந்தால் நான் உன்னுள் விளங்குவேன். நீ எப்போது சிரிக்கிறாயோ அப்போது உலகம் மலர்கிறது. உன் சிரிப்பு ஒரு பிரார்த்தனை. அது என் இதயத்தை மகிழ்விக்கிறது. உன் கண்ணீர் கூட அர்த்தம் கொண்டது. என் குழந்தையே, கண்ணீர் வீணல்ல.
அது உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும் நீர். நீ அழுவதை நான் அனுமதிக்கிறேன், ஏனெனில் அந்த கண்ணீரில் என் அருள் கலந்திருக்கிறது. நீ உன் வாழ்வில் எல்லா உயிர்களையும் சமமாகப் பாரு. ஒரு பூவும் ஒரு பறவையும் ஒரு மனிதனும் எல்லாவற்றிலும் என் ஒளி இருக்கிறது. யாரையும் தாழ்த்தி நினைக்காதே. ஒவ்வொருவருக்கும் தங்கள் பாதை உண்டு. நீ உன் பாதையில் உறுதியாக நட. உன் இதயத்தில் நம்பிக்கை தீபம் எரியட்டும். காற்று எவ்வளவு பலமாக வீசியாலும் அந்த தீபத்தை காப்பாற்று. அந்த தீபம்தான் உன் உயிர். அந்த தீபம் நான் தான். நீ உன் மனதில் சிந்தனை நிறுத்தி என் பெயரைச் சொல். முருகா. அந்த ஒளி உன் இதயத்தில் ஒலிக்கட்டும். அந்த ஒளி உன் இருளை ஒளியாக்கும். நீ பயப்பட வேண்டாம் என் தங்கமே. நீ என் வீரப்பிள்ளை. உன் நெஞ்சில் என் வேல் ஒளி வீசுகிறது. நான் உனக்குச் சொல்கிறேன், எத்தனை முறை விழுந்தாலும் எழு. எத்தனை முறை காயமடைந்தாலும் மீண்டு நில். உன் காயங்களில் என் அருள் மலரும். நீ நிற்கும் வரை என் ஒளி உன்னோடு இருக்கும். நீயும் நானும் பிரிந்தவர்கள் அல்ல என் குழந்தையே. நீ என் ஒளியின் ஒரு துளி. நீ உன் நெஞ்சில் அந்த உண்மையை உணர்ந்தால் உனக்கு எந்த துன்பமும் பெரியதாய் தோன்றாது. நீயே நான், நானே நீ. என் அன்பு குழந்தையே, நீ துணிவுடன் இரு. உன் இதயம் நம்பிக்கையால் எரியட்டும். உன் வேல் ஒளியாகட்டும். உன் மூச்சு என் அருளின் சுவாசமாகட்டும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் உன்னை வழிநடத்தட்டு என் அன்பு குழந்தையே. துணிவே உன் ஆயுதம். அது துணிவு எனும் வேல். அந்த வேல் உனது கையில் மட்டும் அல்ல, உன் இதயத்திலேயே நிற்கிறது. அதை நம்பிக்கையின் தீயால் எரியவிட்டு நட. என் தங்கமே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் சக்தி உன்னை சுற்றி நிற்கிறது. உன் நிழலாக நான் செல்கிறேன். உன் மூச்சாக நான் பாய்கிறேன். நீ பயப்படாதே என் பிள்ளையே. பயம் என்பது இருளின் விளைவு. நீ என் ஒளியில் நிற்கும் போது அந்த இருள் உன்னிடம் வர முடியாது. ஒரு மயிலின் இறகுகள் மழைத்துளியை தட்டிவிடும் போல என் அருள் உன் துன்பத்தை தட்டிவிடும். உன் உள்ளத்தில் நம்பிக்கை இருந்தால் எந்த இருளும் நீண்ட நாள் நிலைக்காது. உன் வாழ்க்கை எளிதாக இருக்காது என் குழந்தையே. ஒரு வீரன் எப்போதும் சோதனையில்தான் பிரகாசிக்கிறான். மழை இல்லாமல் நிலம் பசுமையாகுமா? புயல் இல்லாமல் கடல் அமைதியின் அர்த்தத்தை அறிவதா? அதுபோல் சோதனை இல்லாமல் உன் ஆன்மா ஒளிராது. சோதனைதான் உன் வலிமையின் அடையாளம். அதை தவிர்க்க வேண்டாம், அதை தழுவிக்கொள். நீ சோதனையை எதிர்கொள்ளும் ஒவ்வொரு முறையும் என் வேல் உன் முன்னே ஒளிர்கிறது. நீ எப்போதாவது மனம் தளர்ந்தால் என் பெயரைச் சொல்லு, முருகா. அந்த சொல் உன் உள்ளத்தின் இருளை உடைக்கும் மின்னல். அது உன் மூச்சின் இசை, உன் உயிரின் ஓசை. நீ முருகா என்று சொல்வது போல் தோன்றலாம், ஆனால் உண்மையில் அது நான் உன் வாயால் உன்னையே அழைக்கிறேன். நான் உன்னுள் இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன், உன் வழியாகவே வெளிப்படுகிறேன். என் அன்பு குழந்தையே, உலகம் சில நேரம் உன்னை நசுக்கப் பார்க்கும். சிலர் உன்னை தாழ்த்தி பேசுவர், சிலர் உன் நம்பிக்கையை சிதைக்க முயல்வர். ஆனால் நீ உன் மனத்தின் ஒளியை தாங்கிக் கொள். ஒரு சிறு தீயேனும் காற்றை எதிர்கொண்டு எரியும். அதுபோல் உன் நம்பிக்கை காற்றிலும் ஒளிரட்டும். யாருடைய சொற்களாலும் உன் ஒளி அணையக்கூடாது.
நினை, நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ அமைதியாக இருந்தால் என் கரங்கள் உன் தோளில் இருக்கிறதை உணர்வாய். நீ எத்தனை தடைகள் சந்தித்தாலும் பின்னோக்கி போகாதே. தெய்வீக பாதை எளிதல்ல, ஆனால் அது உண்மையானது. நீயும் நானும் சேர்ந்து நடந்தால் எந்த மலைக்கும் உன்னை தடுக்க முடியாது. உன் இதயம் நம்பிக்கையின் கோயில். அதில் என் வேல் பிரகாசிக்கிறது. அது உன் மனத்தின் தீயை எரித்து சுத்தமாக்கும். என் தங்கமே, சில நேரம் நான் உன்னிடம் பேச மாட்டேன். நீ என்னை அழைப்பாய், ஆனால் என் குரல் கேட்காது. அப்போது நீ நினைப்பாய், முருகன் என்னை விட்டு போனாரா என்று. இல்லை குழந்தையே, ஒரு தாய் தன் பிள்ளையை நடக்க கற்றுக் கொடுக்கும் போது அவளை சில அடிகள் விலகி நிற்பாள். ஆனால் அவள் கண்கள் அந்த பிள்ளையை விட்டு போகாது. அதுபோல நான் உன்னை விடவில்லை. நான் உன்னை வளர்த்துக் கொண்டிருக்கிறேன். நான் உன் பக்கத்தில் இல்லாத நேரத்தில் கூட என் பார்வை உன்னை சுற்றி இருக்கிறது. நீ உன் இதயத்தில் கோபத்தை வளர்க்காதே. கோபம் நெருப்பாகும். அது உன் நம்பிக்கையின் பூமியை எரித்துவிடும். நீ கோபப்படும் போது உன் மூச்சை அடக்கி என் பெயரைச் சொல், முருகா. அந்த ஒலி உன் நெருப்பை நதியாக மாற்றும். அந்த நதியில் உன் மனம் குளிரும். நீ யாரிடமாவது வெறுப்பு கொள்ளக்கூடாது. வெறுப்பு உன் இதயத்தில் முள் போல இருக்கும். அது மெதுவாக உன் அமைதியை அழித்துவிடும். யாரேனும் உன்னை துன்பப்படுத்தினால் அவர்களும் உன் பிள்ளைகள் முருகா, அவர்களுக்கும் அறிவுதா என்று சொல்லு. அந்த மன்னிப்பு உன் வேலின் ஒளியாக மாறும். நீ உன் மனத்தில் நன்றி சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். ஒவ்வொரு காலை எழுந்ததும் இன்று நான் உயிருடன் இருக்கிறேன், அது உன் அருள் முருகா என்று சொல்லு. அந்த நன்றி உன் இதயத்தை நிம்மதியாக்கும். நன்றி சொல்லும் இதயம்தான் உண்மையான ஆலயம். நீ உன் வாழ்க்கையை ஒப்பீட்டால் நிரப்பாதே. பிறர் உனக்கு முன் சென்றாலும் அவர்களுடைய வழி வேறு. நீ உன் பாதையில் நட. மலைகள் எல்லாம் உயரத்தில் ஒன்றல்ல, ஆனால் ஒவ்வொன்றும் தன் திசையில் வலிமை கொண்டவை. அதுபோல் நீயும் உன் திசையில் அர்த்தம் கொண்டவன். நீ உன் வாழ்க்கையில் துன்பத்தை வெறுக்காதே. அது உனக்கான ஆசீர்வாதம். உன் இதயத்தின் கரைகள் துன்பத்தால் தான் நீங்கும். துன்பம் ஒரு ஆசான், அது உன்னை வளர்க்கிறது. அதை எதிர்த்து போராடாதே, அதை அருளாக ஏற்றுக்கொள். நீ எப்போது துன்பத்தில் அழுகிறாயோ அப்போது நினை, உன் கண்ணீரை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு துளியும் என் திருவடியில் விழுகிறது. அந்த துளிகள் புனித நீராக மாறுகின்றன. நீ அனுபவிக்கும் வலியை நான் அறிந்திருக்கிறேன். ஆனால் அந்த வலி உன்னை உடைக்காது. அது உன் உள்ளத்தை வடிவமைக்கும். என் அன்பு குழந்தையே, உன் இதயம் ஒரு வேலாகட்டும். அந்த வேல் நம்பிக்கையால் செதுக்கப்பட்டதாகட்டும். யாரும் அதை வளைத்து விட முடியாது. உலகம் உன்னிடம் காற்றாக வந்தாலும் அந்த வேல் நிலையாக நிற்கட்டும். அதில் நான் உறைவேன். நீ உன் மனத்தில் சிந்தனை குழப்பமாக இருந்தால் மௌனமாக இரு. மௌனம்தான் ஞானத்தின் வாசல். மௌனத்தில்தான் என் குரல் ஒலிக்கும். நீ உன் மூச்சை உணர்ந்தால் அதிலே என் பெயர் மறைந்திருக்கும். ஒவ்வொரு மூச்சும் முருகா என்று சொல்லும். நீ அதை கேட்க கற்றுக்கொள். நீ உன் வாழ்வில் எதை செய்தாலும் அன்போடு செய். அன்பில்லாத செயல் உயிரற்ற உடல். அன்பு கொண்ட செயல் தெய்வீக ஆற்றல். நீ ஒருவரை சிரிக்கச் செய்தால் அது என் முகம் மலர்வது போலாகும். நீ ஒருவரை ஆறுதல் கூறினால் அது என் குரல் ஒலிப்பது போலாகும்.
நீ உன் இதயத்தில் எப்போதும் அமைதி வளர்த்துக்கொள். அமைதி இல்லாமல் வலிமை வீண். உன் இதயம் கடலாகட்டும், அலைகள் இருந்தாலும் ஆழம் அமைதியாகட்டும். அந்த ஆழத்தில்தான் நான் உறைவேன். நீ உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை விட்டு விலகுவதை பார்க்கலாம். அவர்களை பற்றி பிணையாதே. சிலர் உன் பாதையில் ஒரு தூரம் வருவார்கள், பின்னர் திரும்பி போகிறார்கள். அது அவர்களது பாதை முடிந்தது என்பதற்கான அறிகுறி. நீ முன்னே செல்ல வேண்டும். உன் பயணம் இன்னும் முடியவில்லை. நீ உன் இதயத்தில் தாழ்மையுடன் இரு. தாழ்மையில்லாத இதயம் அருளை தாங்க முடியாது. பெருமை நீரைப் போல மேலே வர முயலும், ஆனால் அருள் மண்ணைப் போல கீழே தங்கி வளர்க்கும். நீ எவ்வளவு உயர்ந்த நிலையிலும் இருந்தாலும் மண்ணை நினை, அதில்தான் உன் வேர்கள். என் தங்கமே, நீ உன் வாழ்வில் எதையும் அடைந்தால் அது என் ஆசீர்வாதம். அதில் பெருமை கொள்ளாதே. நீ யாரையும் விட சிறந்தவன் என்று நினைத்தால் என் அருள் நழுவும். உன் வெற்றியை நான் அளித்த பரிசாக நினை. அது உன்னை வழிநடத்தட்டும், உயர்வை உண்டாக்கட்டும். நீ எப்போதும் தன்னம்பிக்கையுடன் இரு. உன் நம்பிக்கையில்தான் என் சக்தி மறைந்துள்ளது. நீ நான் முடியாது என்று சொன்னால் அது என் வேலை மறைத்தது போலாகும். ஆனால் நீ முருகன் எனக்குள் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த வேல் தீபமாக எரியும். நீ ஒளியாகி இருளை உடைத்து வெளியே வருவாய். நீ உன் மனத்தில் ஒருபோதும் சோர்வை அனுமதிக்காதே. சோர்வு என்பது உன் ஆவியை மறைக்கும் மேகம். அந்த மேகத்தை விரட்டிவிடும் மின்னல் உன் நம்பிக்கை. முருகா என்று சொல், அந்த ஒளி மேகத்தை பிளக்கும். என் அன்பு குழந்தையே, உன் இதயம் உன் அரண்மனை. அதை சுத்தமாக வைத்துக்கொள். கசப்பான நினைவுகள், வெறுப்பு, பொறாமை இவை அந்த அரண்மனையின் சுவர்களில் பாசி போல படரும். அவற்றை அடிக்கடி துடைத்துவிடு. அதற்கான வழி நன்றி, கருணை, மன்னிப்பு. இவற்றை உன் இதயத்தின் மூன்று கம்பங்களாக வைத்துக்கொள். நீ யாரையாவது மன்னிக்கும் போது உன் இதயத்தின் கதவு திறக்கிறது. அந்த கதவின் வழியே என் ஒளி நுழையும். நீ சிரிக்கும் போது அது அந்த ஒளி மலர்வது. நீ கண்ணீர் விடும்போது அது அந்த ஒளி நீராக மாறுவது.